அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கும் விநாயகருக்கும் உகந்த ஒரு சிறந்த வழிபாடு முறையாக பயன்படுத்தும் பொருள் என்னன்னு என்பதை பார்க்கலாம். இதை பயன்படுத்துவதன் மூலம் நினைத்த வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உயர் பதவிக்கும் செல்ல முடியும். வீட்டில் உள்ள வறுமையை நீக்கலாம். துன்பங்கள் இல்லாமல் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நடத்தலாம். அப்படி எந்த பொருளை வைத்து வழிபாடை மேற்கொள்ளணும், எத்தனை வாரங்கள் அதிலிருந்து எத்தனை நாட்கள் மேற்கொள்ளலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம உ- உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே செவ்வாழை பழத்தை வைட்டமின் சி, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, பொட்டாசியம், பீட்டா கரோட்டின் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்குதே சொல்லலாம். ரத்த சோகை இருந்தாலும் தினமும் ஒன்று அல்லது இரண்டு பழம் சாப்பிட்டு வந்தாலே போதும் சொல்லப்படும் நற்பழங்களை கொண்டதுதான் செவ்வாழை. நெஞ்செரிச்சல் இருந்தால் ஒரு மாதம் வரை தொடர்ச்சியாக செவ்வாழை சாப்பிட்டு வந்தாலே போதும். நரம்பு தளர்ச்சி உள்ளவர்கள் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு செவ்வாழை பழத்தை சாப்பிட்டு வந்தாலே அது தொடர்பான பிரச்சனைகளும் நீங்குமா. செவ்வாழையினுடைய நன்மைகள் பார்த்தோம்னா, தினமும் நூறு கிராம் செவ்வாழையை சாப்பிட்டு வந்தால் கண் கோளாறுகள் ஏற்படுவதில்லைன்னு சொல்லப்படுது. தினந்தோறும் செவ்வாழை சாப்பிடுவதால் உடலுக்கு சத்துக்களின் அறுபது சதவீதத்தை பெறலாம். பெண்கள் செவ்வாழையை சாப்பிட்ட கர்ப்பப்பை பலப்படுமா. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் விட்டமின் பி சிக்ஸ் கருவுறுதலின் விகிதத்தை அதிகரிக்க செய்வதுடன் கருமுட்டைகளை சிதையாமலும் பாதுகாக்குதாம். இப்படி எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்டது செவ்வாழை பழம். ஆன்மீகத்துல இதுக்கு தனித்துவமே இடமும் இருக்குது. செவ்வாழை பழத்தை பிசைந்து முருகனுக்கு அபிஷேகம் செய்யலாமா? எந்த ஒரு முருகன் கோயிலிலுமே இந்த பஞ்சாமிர்தத்தில் அபிஷேகம் செய்து வரும்போது உங்களுக்கு கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் சொல்லப்படுது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளை முருகனுக்கு செய்யும் இந்த அபிஷேகம் வாழ்க்கையின் அடுத்த முன்னேற்றத்தை நிலைமைக்கும் உங்களுக்கு கொண்டு செல்ல உதவுவதாக சொல்லப்படுது. இல்லாம செவ்வாழை பழத்தை வாங்கி கேட்பவர்களுக்கு யாசகமாகவும் தரலாமா. அதே போல விநாயகருக்கும் ஒன்பது செவ்வாழையை பழங்களை மாலையாக கோர்க்கலாம். இப்படி பன்னெண்டு வாரங்கள் விநாயகருக்கு செவ்வாழை பழங்களை மாலையாக கோர்த்து வாரந்தோறும் புதன்கிழமையில வழிபட்டு வர வேண்டுமா. தொடர்ந்து பன்னெண்டு வாரங்கள் வழிபட்ட பிறகு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாட்டை முடித்து கொள்ள வேண்டும். இப்படி செய்வதால் பன்னெண்டு வாரத்திற்குள் விரும்பிய வேலை உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். நேர்காணல் என்றாலுமே உங்களால் சிறப்பாக பங்கேற்று வெற்றி பெற முடியும். அதே போல செவ்வாழை பழத்துல வேறு விதமான பரிகாரமும் செய்யலாம். பூஜைக்காகவும் உங்களுக்கென தனியாகவும் செவ்வாழை பழங்களை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். வியாழக்கிழமைகளை இருபத்தி ஒரு செவ்வாழை பழங்களை பூஜை அறையில வைத்து ஒருவேளை விரதம் இருந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இருபத்தி ஒரு செவ்வாழை பழங்களை வைத்து பூஜித்து மனதார வழிபட்டு வரும்போது எப்பேற்பட்ட வறுமையும் கஷ்டமும் நீங்கி வீட்டிற்குள் பணவரவு அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. பிரார்த்தனை முடிந்ததுமே இந்த செவ்வாழை பழங்களை யாசகம் கேட்போர் அல்லது கஷ்டப்படுவங்களுக்கு தானமாக அளிக்கலாம்.
அதே போல தினமும் ஒரு செவ்வாழை பழம் வீதம் இருபத்தி ஒரு நாட்கள் வந்து செவ்வாழை பழங்களை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். இதனால் குரு அருளையும் விநாயகர் மகாலட்சுமி அருளையும் பெற முடியுமா? விநாயகருக்குரிய பரிகாரங்களை நம்ம பார்த்தோம்னா விநாயகருக்கு உகந்த சில வழிபாட்டு முறைகளை பின்பற்றி வழிபாடு செய்வதால் திருமண தடை, நவகிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும்னு சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் விநாயகருக்கு உகந்த நாட்கள். அன்று செவ்வரளி, மஞ்சள் அரளி மலர் சாற்றி வணங்க வேண்டும். சுக்ல சதுர்த்தியை அன்று அருகம்புல்லை விநாயகருக்கு சாற்றி வழிபட்டால் செயல்கள் வெற்றி பெறும் சொல்லப்படுது. நவகிரக தோஷம் உள்ளவர்களும் விநாயகருக்கு பின்புறம் நெய் தீபம் ஏற்றி வர பீடைகள் விலகுமா. வெள்ளருக்க திரி போட்டு நெய் தீபம் அக அகலில் ஏற்றி வர குடும்பத்தில் வறுமை விலகும் சொல்லப்படுது. சதுர்த்தி என்று அரிசி நொய்யை சாதமாக்கி பிள்ளையார் எறும்பு புற்றில் பிள்ளையார்களாய் பாவித்து தூப விநாயகர் மகிழ்ந்து குழந்தை வரம் தருவாரா. குழந்தைகளுக்கு படிப்பு வர வேண்டும் என்றால் சுக்ல சதுர்த்தி நாள்ல குழந்தை பெயரில விநாயகர் சன்னதியில அர்ச்சனை செய்து பென்சில் நோட்டுகளை பதினோரு குழந்தைகளுக்கு இனிப்புடன் தானம் செய்ய வேண்டும். நான்கு பிறழாத குழந்தைகளுக்கு தமிழ் மாதத்தில் மூணாம் செவ்வாய் என்று விநாயகரை வழிபட்டு இனிப்பு பழங்களை படைத்து தானம் செய்தால் பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம விநாயகருக்கு உகந்த நாளான மஞ்சள் பிள்ளையாரை நாற்பத்தெட்டு நாட்கள்ல பித்தளை தட்டுக்குள் மூடி வைத்து பூஜிக்க திருமண கால விரைவில் வருமா. புரி விநாயகரை திருமேனியை சங்கடஹர சதுர்த்தி என்று அபிஷேகம் காலத்தில் வணங்கி நல்லருள் பெறலாம். செவ்வாய்க்கிழமையிலும் சனிக்கிழமையிலும் விநாயகருக்கு உகந்த நாட்களாக சொல்லப்படுது. விநாயகர் பெருமானே கண்கண்ட கடவுளாக விளங்குபவர். அவரிடம் வேண்டிய வரங்களை கலியுகத்தில் வேண்டுபவர்களுக்கு உடனே நிறைவேறுவதாகவும் சொல்லப்படுது. வேலை கிடைக்க, வேலையில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்க்க பிள்ளையாருக்கு இந்த பொருளை மாலையாக அணிந்து வழிபாடினை செய்யுங்கள். பிள்ளையாருக்கு கற்பூரவள்ளி இலையின் மீது அதீத பிரியம் உண்டுன்னு சொல்லப்படுது. இந்த கற்பூரவள்ளி இலையில பிள்ளையாரின் ஸ்வரூபம் இருக்குதாம். ஒன்பது கற்பூரவள்ளி இலைகளை மாலையாக கோர்த்து பிள்ளையாருக்கு போட்டு வரம் தோறும் புதன்கிழமையில வழிபடலாம். பெண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. வேலை வேண்டி பிரார்த்திப்பவர்கள் புதன்கிழமையில வழிபடுவது நல்ல பலனை அளிக்கும். கற்பூரவள்ளி இலைகளுக்கு பதிலாக ஒன்பது செவ்வாழை பழங்களை மாலையாக கோர்த்து பன்னெண்டு வாரங்கள் விநாயகருக்கு சாற்றி வழிபட வேண்டும். கற்பூரவள்ளி இலையை விட செவ்வாழைக்கு அதிக சக்தி உண்டுன்னு சொல்லப்படுது. இந்த பழங்களை இடைவெளி விட்டு நூலின் மாலையை போல கட்டி கொள்ளுங்கள். இதை விநாயகர் பெருமாளுக்கு மாலையாக போட்டு வாரந்தோறும் புதன்கிழமை வழிபட்டு வர வேண்டும். தொடர்ந்து பன்னெண்டு வாரங்கள் வழிபட்ட பின்பு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் படைத்து வழிபாட்டை முடித்துக் கொள்ளலாம். இதனால் நீங்கள் நினைத்த வேலை உடனடியாக கிடைக்கும். அரசாங்க வேலையின் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். அதற்குரிய முயற்சிகளை ஈடுபட்டே கொண்டிருப்பாங்க. சிலருக்கு வெளிநாடு சென்று வேலை செய்ய வேண்டும் என்ற கனவு இருக்குது. லட்சியமாகவும் வச்சிருப்பாங்க. அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பவர்கள் முயன்று கொண்டிருக்கும் வேலையில ஏதாவது தடைகள் தடங்கள் வந்தாலும் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமையில பிள்ளையாருக்கு இந்த எளிய செவ்வாழை மாலை சாற்றி வழிபாடு பரிகாரத்தை செய்யலாம்.
பெருமானை எப்படி வழிபாட்டாலும் முருகனின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். நம்முடைய வாழ்க்கையிலும் பலவிதமான நன்மைகளையும் நாம பெற முடியும். துன்பங்களில் இருந்து விடுபட்டு கர்ம வினைகளில் இருந்து விடுபடவும் முருக வழிபாடு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி முருகனை வழிபடும் போது காலையில் எழுந்து சரவண பொய்கையில் குளிப்பதாக நினைத்து ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை சொல்லி தண்ணீரை மேலே ஊற்றி சுத்தமாக குளிக்க வேணும். பிறகு பூஜை அறையில் வந்து முருகா முருகா என மனதார நினைத்து கை நிறைய திருநீறு எடுத்து நெற்றி நிறைய வைத்து கொள்ள வேண்டுமா. முருகனின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைக்க வேண்டும். அப்படியே ஏற்றும் போது கிருபானந்த வாரியாரின் சுவாமிகளின் அருளிய தீப மங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம எனும் பாடல் வரிகளை சொல்லியே விளக்கேற்றணும் சொல்லப்படுது. இதனால் நம்முடைய வீட்டிலும் அந்த விளக்கிலும் அதன் சுடரிலும் முருகன் வந்து விட்டார் என அர்த்தமா. விளக்கேற்றும் போது எத்தனை விளக்கு வேண்டுமானாலும் முருகனுக்கு ஏற்றலாம். முருகனுக்கு மனதால் முருகனை நினைத்து தினமும் தவம் இருப்பது போல் அவரது நாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். முருகப்பெருமானின் மூல மந்திரமான ஓம் சரவண பவாய நமக என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும் சொல்லப்படுது. இந்த மந்திரத்தை வாய்விட்டு சொல்லக்கூடாதான், மனதிற்குள்ளாகவே சொல்ல வேணுமா. அதே சமயம் நீங்கள் சொல்லும் மந்திரம் உங்களின் காதில் மட்டும் படும் படும் வகையில சொல்ல வேணும். இந்த மந்திரத்தை பதினோரு அல்லது இருபத்தி ஓரு அல்லது உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை சொல்லலாம். கண்மூடி மந்திரங்களை சொல்லும் போது தேவையற்ற பலவிதமான நினைவுகளால் வந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கணும். முருகனை வழிபடும் போது கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் ஆகியவற்றில் இருந்து ஏதாவது ஒரு பாடலை தினமும் பாராயணம் செய்ய வேண்டும். பாடலை பாடும்போது கையில் பூஜைகளை வைத்துக்கொண்டு பாட வேண்டும். கண்களை மூடி முருகனை பாடலை பாடக்கூடாது. முருகப்பெருமானின் முகத்தை பார்த்தபடியே பாட வேண்டும். அப்படி பாடும்போது முருகனின் கண்கள் அசைவது, அவர் சிரிப்பது போன்றவைகள் கண்ணுக்குள் தெரிவதை உணர முடியும். முருகனுடைய பாதத்தில் இருக்கும் பூவில் ஒன்றை எடுத்து உங்களினுடைய சட்டையில அல்லது கைப்பையில வைத்துக்கொண்டு வேலைக்கு செல்லலாம். வீட்டில் இருந்து கிளம்பும் போதும் கையில் திருநீரை எடுத்து செல்பட்டு அழிந்தது என துவங்கும் கந்தர் அலங்கார பாடலை பாடி நெற்றி நிறைய திருநீறு வைத்து செல்ல வேண்டும். பிறகு ஆண்களாக இருந்தால் அஷ்டாங்க நமஸ்காரமும் பெண்களாக இருந்தால் பஞ்சாங்க நமஸ்காரமும் செய்து வழிபட வேண்டும். அதன் பிறகு முருகனின் ஏதாவது ஒரு பாட்டை தேர்வு செய்து அலுவலகம் செல்லும் வழியில் பாடிக்கொண்டே செல்லலாம். அந்த பாடலை கேட்டுக்கொண்டே செல்லலாம். இப்படி தொடர்ந்து செய்வதால் முருகன் எப்போதும் கூடவே இருப்பதாக நம்பிக்கை இருக்குது. எடுக்கும் காரியங்கள் வெற்றியும் நன்மை தேடி வரும். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள், செவ்வாய் ஹோரையில பிறந்தவர்களும் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் அதிர்ஷ்டம் பெருகுமா. செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லப்படும் சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் ஆகியவற்றின் பிறந்தவர்களும் முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். மேஷம், விருச்சிகம் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களுமே முருகனை வழிபாட்டினை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். திதியின் அடிப்படையிலும் வளர்பிறை, தேய்பிறை, சஷ்டிகளிலும் பிறந்தவர்களாக இருந்தாலும் நவமி, தசமி திதியில பிறந்திருந்தாலும் அந்த திதி வரும் நாட்களை முருகப்பெருமானை வழிபட்டால் யோகங்களை பெறலாம்.
மயிலிறகு சிறிய அளவிலான வேல் வைத்தும் வழிபடலாம். பெரிய வேலாக இருந்தால் வாங்கி கோவில்களுக்கு நன்கொடையாகவும் அளிக்கலாம். செம்பாலான வேல் வைத்து வழிபடலாம். முருகனுக்கு உரிய உலோகம் செம்பு. அதனால் செம்பாலான மோதிரம் போன்று செய்து கையில் அணிந்து கொள்ளலாம். செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்தும் முருக வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைத்து வளர்ப்பது, முழு துவரையை அடிக்கடி உணவில் பயன்படுத்துவது போன்றவை முருகனை அருளை நம்மால் பெற முடியும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.